அப்பா சற்று கோபமாகவே கேட்டார். முடிவா என்னதான் சொல்றே வாணி? அவர் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. நீ சின்ன பொண்ணு இல்லை வாணி, நல்லா யோசிச்சு பாரு. நான் உன் நல்லதுக்குத்தான் சொல்றேன். எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருந்துட முடியும்? நானும் நல்லா யோசிச்சுதான் சொல்றேன். நீங்களே உங்கள் பொண்ணை புரிஞ்சுக்கலைன்னா எப்படி? என் பொண்ணுங்கிறதால தான் நான் சொல்கிறேன். ஆம்பிளை கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருப்பான். நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். உன் அம்மா எவ்வளவு பொறுமைசாலி. அவளுக்கு பொண்ணா பிறந்துட்டு இப்படி பண்ணலாமா? வாணிக்கு அப்பா மீது மிகுந்த கோபம் வந்தது. அப்பாவும் அடிப்படையில் ஓர் ஆம்பிளைதான். பெண்களின் அவஸ்தை இவருக்கு எங்கே புரிய போகிறது? நல்லா யோசி வாணி. விடுங்க, திரும்ப திரும்ப அதையே சொல்ல வேண்டாம். நான் நல்லா யோசிச்சுத்தான் முடிவெடுத்திருக்கேன். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எட்டு வருஷம் உங்கள் அருமை மாப்பிள்ளைக்கிட்ட அவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்கேன். எவ்வளோ கஷ்டங்களை எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்கிறது? இப்பொழுது நினைத்தால் கூட உடம்பு நடுங்குகிறது. ராஜசேகர் ஒரு மிருகம். எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு ஆபாசங்கள். அப்பாவா இருந்தாலும் அவரும் ஓர் ஆண். ஓர் ஆணிடம் சொல்ல முடியாத ஆபாச அவமானங்கள் அம்மாவுக்கு புரிந்தது. இருப்பினும் அம்மா அப்பாவின் நிழல். அப்பாவை மீற மாட்டாள். புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போறேன்? யோசித்தாள். முதலில் இவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும். அடுத்த நடவடிக்கை, அடுத்த நிகழ்ச்சி. வேலை பார்க்குற திமிர் தானே இப்படி பண்ண சொல்லுது? அப்பா குரூரமாய் கேட்டார். இந்த வேலை புதுசாக வரலை, எட்டு வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னைக்கோ புருஷனை பிரிஞ்சு வந்திருக்கலாம், ஆனால் வரலை. ரொம்ப யோசிச்சுத்தான் இப்போ வெளியில் வந்திருக்கேன். ஏன்பா, உங்கள் பொண்ணு நான். என்னோட நல்லது உங்களுக்கு முக்கியமாக படலையா? எது நல்லது? இப்படி புருஷனை விட்டுட்டு வந்துட்டா ஊரில் நாலு பேர் என் மூஞ்சில தான் காரி துப்புவான். யாருப்பா அந்த நாலு பேர்? பாதி ராத்திரின்னு பார்க்காம கழுத்தை பிடிச்சி புருஷன் வெளில தள்ளினப்ப எங்கப்பா போயிருந்தாங்க அந்த நாலு பேர்? உடம்பு முழுக்க பெல்ட்டால் காயமாக்கினப்போ எங்கே போனாங்க நீங்கள் சொல்கிற நாலு பேரும்? ஒத்துக்கிறேன், அவன் அயோக்கியன்தான். ஆனால் ஒரு பொம்பளை நினைச்சா எது வேணா செய்யலாம். அவனை நல்லவனா மாற்றலாம். உனக்கு அப்படி முடியலை. நாய்க்குட்டி மாதிரி உன்னை வளைய வராப்புல நீ பண்ணியிருக்கணும். அதுக்கு நீ திறமை இல்லை.
திறமை இருந்தது. எவ்வளவோ முயற்சிகள். ஆனால் ராஜசேகர் அடிப்படையில் ஒரு வக்ர புத்திக்காரன். இவளின் அத்தனை முயற்சிகளும் அவனை மேலும் முரடனாகவே ஆக்கின. நிறைய விஷயங்கள் அப்பாவுக்கு தெரியாது. தெரியப்படுத்த முயற்சித்த போதெல்லாம் அப்பா நழுவி கொண்டார். மகளாய் இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும், பெண் எப்போதும் பெண்தான். அப்பா, நான் முடிவாக சொல்கிறேன், டைவர்ஸ் வழக்கை வாபஸ் வாங்க மாட்டேன். உங்களுக்கு அவமானம் நினைச்சதால தான் நான் தனியாக வீடு பார்த்துட்டு இருக்கேன். தயவு செய்து போங்கப்பா, நீங்களும் என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. மகள் கையெடுத்து கும்பிட்டாள். அப்பா அவளையே முறைத்து பார்த்தார். பின் சடக்கென எழுந்து கொண்டார். மேஜையில் தலை சாய்த்திருந்தவளை ராணி மெலிதாக தட்டினாள். என்ன வாணி, ஃபீவரா? ரொம்ப டல்லா இருக்கே. இல்லப்பா, அப்பா வந்து கத்திட்டு போனாரு. நல்ல மனுஷன்டி உன் அப்பா. இந்த நேரத்தில் உனக்கு அனுசரணையாக இருக்க வேண்டியவர் இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கார். எனக்கு வாச்ச ரெண்டு ஆம்பிளையும் இப்படித்தான் இருக்கானுங்க. சரி, எழுந்து முகம் கழுவிக்கொள். முகம் கழுவினால் சற்று தெம்பு வந்தது. அவள் முன் அலுவலக ஃபைல்கள் குவிந்திருந்தன. மெல்ல வேலையில் மூழ்கினாள். வாசலில் நின்றிருந்த அம்மாவை பார்த்ததும் இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா, இங்கே ஏன் வந்த? அதற்குள் வீட்டுக்கார அம்மாள் வெளியே வந்தாள். வாணி, உங்க அம்மாவாமே. எவ்வளவோ சொல்லிட்டேன், உள்ளே வந்து உட்காரவே மாட்டேங்கிறா. அப்போலேந்து திண்ணையிலேயே நின்றுட்டு இருக்கா. கதவை திறந்து உள்ளே கூட்டிட்டு போ. வாணி அவசரமாய் மாடி ஏறினாள். அம்மா ஒரு பெரிய சூட்கேஸை உள்ளே கொண்டு வந்து வைத்தாள். வாணிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்ன இது பெட்டி? எனதுதான். நான் உன்னோடையே இருக்க போகிறேன்டி. என்னது, என்னோடையா? காலையில் அப்பா ஆஃபீஸுக்கு வந்து குதி குதின்னு குதிச்சுட்டு போனார். தெரியும், வந்து வீட்லையும் கோவமாக கத்துனார். அதுக்கப்புறம் நான் எடுத்த முடிவு தான் இது. வேண்டாம்மா, எனக்காக அப்பாவை பகச்சிக்காதே. இங்கே பாரு வாணி, இந்த நேரத்தில் தான் நான் உன் பக்கத்தில் இருக்கணும். நீ உடைஞ்சு போயிடக்கூடாது. உன்னை மாதிரி நல்லா யோசிச்சு தான் நானும் இந்த முடிவை எடுத்திருக்கேன். நீ எனக்கு சோறு போடுவேல்ல? என்னம்மா அப்படி கேட்டுட்ட என்ற வாணி அம்மாவை கைகளை பற்றி உள்ளறைக்கு அழைத்து போனாள். அம்மா அம்மாதான்.